இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம ஒரு அழகான ஒரு ப்ராமிஸை தான் நம்ம இன்னைக்கு வேதத்திலிருந்து படிக்க போகிறோம். அதற்கு முன்பாக ஜெபித்து ஆரம்பிக்கலாம். எங்கள் அன்பின் பரம தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்தில் கூட கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு அனுப்பி எங்களை போஷிங்க, எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, எங்களை வழி நடத்துங்க, எங்களை பலப்படுத்துங்க, தைரியப்படுத்துங்க, உயர்த்துங்க, மகிமைப்படுத்துங்க. கர்த்தாவே, கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. Lord Jesus, in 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 your most precious name we pray. Amen. என்னோட சேர்ந்து பைபிளை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பைபிளிலிருந்து சில வசனங்களை படிக்க போகிறோம். எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்த கையில் இப்படி ஒரு பெண்ணையும் வைத்துக்கொண்டு மார்க் பண்ணிக்கொள்ளுங்கள். அந்த ப்ராமிசஸ்லாம் நமக்கு நிறைய நேரங்களில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேயா? ஸோ ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நம்மளுடைய தலைப்பு இந்த வசனத்திலிருந்து தான் வருகிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறாம் வசனம். இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. சொல்றது யார் அப்படின்னா, சாதாரண ஒரு மனுஷன் அல்ல, தேவாதி தேவன், எல்லாவற்றையும் படைத்த என் தேவன், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குகிறவர், சகலத்தையும் உருவாக்குன தேவன், ஒரு வார்த்தையால் உருவாக்குன தேவன். அந்த தேவன் சொல்றார், அது உள்ளங்கையில நம்மளை வரைந்து வைத்திருக்கிறார். இந்த உள்ளங்கை அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சேஃபான, சாஃப்டான, செக்யூரான ஒரு ஒரு பாதுகாப்பான இடம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன குழந்தைகள் கூட பார்த்தீங்கன்னா கையை இப்படி தான் இப்படி நெரு நெருக்கமாக வச்சுருப்பாங்க. அந்த உள்ளங்கையை அப்படி பொத்தி வச்சுருப்பாங்க. அதுலேருந்து சில நேரம் நம்ம இப்படி ஓப்பன் கூட பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வச்சுருப்பாங்க, சேஃபாக வச்சுருப்பாங்க. இந்த உள்ளங்கை உடம்புல சில பா பாடி பார்ட்ஸ் தான் வந்து கென் அந்த சில காரியங்களை, சில பொருட்களை இப்படி கையில் பிடிக்க முடியும் பிடிக்க முடியும். இந்த உள்ளங்கை கைங்கிறது அந்த பொருட்களை இப்படி அழகாக பிடிக்கக்கூடிய ஒன் ஆஃப் the இது. இதில் வச்ச பொ பொருள் வந்து அவ்வளோ ஈஸியாக விழாது. கை இந்த உள்ளங்கை திறந்தாலொழி இந்த பொருள் விழாது. அப்படியான ஒரு சேஃபான ஒரு இடம். அப்படிப்பட்ட ஒரு உள்ளங்கையில் அவர் நம்மளை வரைஞ்சி வச்சிருக்கிறாராம். அவர் பிடிச்சு வச்சிருக்கல, வரைந்து வைத்திருக்கிறார். டிஃப்ரென்ஸ் இருக்குது. பிடிச்சு வச்சிருக்கிற பொருள் கீழே விழுந்துடலாம், அதெல்லாம் அதுவே ஸ்லிப் ஆகி போயிடலாம். ஆனால் வரைந்து வைத்திருக்கும் போது அந்த வரைந்திருக்கிற இது வந்து வந்துட்டு கையிலேருந்து போகவே போகாது. அவர் பெர்மனன்ட் மார்க்கரில் வரைஞ்சி வச்சிருக்கிற மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம், எவ்வளோ ஒரு பெரிய ஆசீர்வாதம். உங்களையும் என்னையும் உங்கள் பேரை சொல்லிக்கோங்க. இந்த வசனத்தை சொல்லும்போது, இதோ என் உள்ளங்கையில் ஜான்சியை வரைந்திருக்கிறேன், என் அவளுடைய மதில்கள் எப்பொழுதும் என் முன்பாக இருக்கிறது, அவளை குறித்த பாதுகாப்பு எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நீங்கள் எந்தெந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்களோ, எந்தெந்த காரியம் உங்களுக்கு ஒரு கலக்கத்தையும் ஒரு ப ஒரு தெளிவின்மையும் உண்டாக்குகிறதோ, அந்த காரியத்தை எல்லாம் அதில் வச்சுட்டு கர்த்தர் என்னை அவருடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார் என்று சத்தமாக சொல்லுங்க. சொல்லி செபிங்க. கர்த்தர் உங்களுக்கு தருகிற தைரியத்தையும் பலனையும் நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் ஓவர் கமரா மாறிடுவீங்கங்க. அப்போ இந்த உள்ளங்கையை இருக்கிற அந்த கை இருக்குல்ல, கையுடைய பவரை நம்ம பார்க்கலாம். முதலாவது பாயிண்ட்டு, இது எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஹேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏசாயா நாற்பத்தி நிறைய வசனங்கள் ரெஃபரன்ஸுக்கு சொல்லலாம், ஆனால் நான் ஒரு சில வசனங்களை தான் எடுத்து வைத்திருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி எட்டு பதிமூன்று, என் கரமே பூமியை அஸ்திபாரப்படுத்தி என் வலது கை வானங்களை அளவிட்டது, நான் அவைகளுக்கு கட்டளையிட அவைகள் அனைத்தும் நிற்கும். என் கரமே, கர்த்தர் சொல்கிறார், அவருடைய கரம் பூமியை அஸ்திபாரப்படுத்தினது. நம்ம சொல்கிறோம் கேலக்சிஸ் இருக்குது, நிறைய பிளானட்ஸ் இருக்குது, நிறைய கிரகங்கள் இருக்குது, பூமி இருக்குது, சந்திரன் இருக்குது, பூ சூரியன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு ஏகப்பட்ட இதெல்லாம் சொல்கிறோம். எல்லாமே அதனதனுடைய போக்கில் அது அதேபடி டெய்லி அதே மாதிரி ரொட்டேட் ஆகிக்கொண்டே இருக்கிறது இல்ல. இதெல்லாம் அஸ்திபாரப்படுத்தி வைத்தது யார்? சயின்டிஃபிக்கலாக நம்ம எப்படி வேணால் ப்ரூவ் பண்ணலாம், ஆனால் இது எல்லாவற்றையும் அஸ்திபாரப்படுத்தி வைத்தது என் தேவன். அவர் சொல்லுகிறார், இந்த பூமியை அஸ்திபாரப்படுத்தி வைத்தது நான் அல்லவா, என் வலதுகை அல்லவா செய்தது, என் வலதுகை வானங்கள், வானங்கள் எத்தனையோ லெவல்ஸ் ஆஃப் வானங்கள் இருக்குது, வானங்களை அளவிட்டு அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை நிறுத்தி வைத்திருக்கிறது அவர். இந்த ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் எடுத்து படித்தோம்னால் எப்படி அவர் எல்லாவற்றையும் உருவாக்கினார் என்று பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். ஒரு வார்த்தை, அவ்வளோதான். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். சந்திரனையும் பூமியையும் சந்திரனையும் சூரியனையும் வெளிச்சத்திற்காக நட்சத்திரங்களையும் உருவாக்கினார். ஓடும் மிருக ஜீவன்களையும் உருவாக்கினார். புல் பூண்டுகள் செடி கொடிகளை உருவாக்கினார். எல்லாம் ஒரே ஒரு வார்த்தை தான். ஒவ்வொன்றா போய் ரோஸ் செடி உருவாகு, இந்த செடி அந்த செடின்லாம் சொல்லவே இல்லை. ஒரு வார்த்தை, அத்தனை விதமான புல் பூண்டுகளும் மரம் செடி கொடிகள் எல்லாம் உருவானது. கடலில் உள்ள ஜீ ஜீவன்கள், இந்த ஆகாயத்தில் பறக்கிற ஜன ஜீவன்கள், பறவைகள் எல்லாவற்றையும் ஒரு வார்த்தை தான். எல்லாம் ஒரு விதவிதமாக கலர் கலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டரிஸ்டிக்கோட வள உருவாக்கப்பட்டது. மனுஷனை கையால் உருவாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்து அவர் அவரை போல அவருடைய சாயலாக நம்மை உருவாக்கி வைத்து இவைகள் எல்லாவற்றையும் வாழ வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான என் தேவன் பூமியை அஸ்திபாரப்படுத்தின அவருடைய கைக்குள்ள இந்த கையில நம்மளை வரைந்து வைத்திருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய தைரியத்தை அது கொடுக்கிறது. எந்தெந்த பயங்களும் கஷ்டங்களும் நமக்கு வரும்போது இது சொல்லுங்க, இந்த வார்த்தை தைரியமாக சொல்லுங்க. சத்துரு நம்ம விட்டு விலகி ஓடி போவான், நம்மளுக்கு பயங்கள் எல்லாம் விலகி ஓடி போவான். இந்த வலது கரத்துல கர்த்தர் வானாதி வானங்களையும் சந்திரனையும் சூரியனையும் உருவாக்கின என் தேவனுடைய வலது கரத்துல, அவருடைய கரத்துல என்னை வரைந்து வைத்திருக்கிறார், ஒருவனும் என்னை அசைக்க முடியாது என்று சொல்லும், சத்தமாக சொல்லும், தைரியம் தன்னால் வரும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஹேண்ட். இரண்டாவது பாயிண்டாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த கையில என்ன வரைஞ்சி வச்சிருக்காரு? வரைந்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். என்ன வரைந்து வைத்திருக்கிறார்? எரேமியா எரேமியா ஒன்று ஐந்து, ரொம்ப அழகான வசனம். எரேமியா தீர்க்கதரிசியை அவருடைய தீர்க்க தரிசனத்துக்காக அவர் அழைக்கு அழைக்கும் போது இந்த வார்த்தை சொல்லி சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி எரேமியாவுக்கு, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்றார். என்னது? எஸ் எரேமியா தீர்க்கதரிசி குறித்து பிளான் எல்லாம், நீ பிறக்கிறதுக்கு முன்னே நீ யாராக இருக்க போகிறாய் என்பதை நான் ஏற்கனவே தீர்மானிச்சிட்டேன் எரேமியா. உன்னை குறித்த பிளான் எனக்கு இருக்கிறது ஏற்கனவே. உன்னை நான் ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக நான் ஏற்கனவே நீ பிறக்கிறதுக்கு உருவாகிறதுக்கு தாயின் கர்ப்பத்தில் நீ உருவாகிறதுக்கு முன்னமே நான் உன்னை ஏற்கனவே உனக்கு உன்னை அதி உன்னை தீர்க்கதரிசியாக நான் நியமித்து விட்டேன் என்று சொல்லுகிறார். இன்னும் தீர்க்கதரிசியாக இவர் ஆகவில்லை, ஆனால் சொல்றார் நீ உருவாகிறதுக்கு முன்னமே நான் உன்னை நியமித்து விட்டேன் என்று சொல்கிறார். எரேமியா தீர்க்கதரிசியை தீர்க்கதரிசியாக அவருக்கு அழைத்தார் என்றால் உங்களுக்கு எனக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பு இருக்கிறது. என்னென்ன காரியங்களை நாம் இந்த உலகத்தில் செய்யணும், அவருக்காக நம்ம என்ன ஊழியம் செய்யணும், இந்த உலகத்தில் நம்ம எப்படி இருக்கணும், என்ன நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, என்ன ஃபேமிலியில் இருப்போம், நம்மளுடைய குழந்தைகள், பிள்ளைகள், நம்முடைய பெற்றோர்கள், நம்மளுடைய சு உடன்பிறந்தவர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நம்மளுடைய பிறப்பிலிருந்து நம்ம இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், நம்ம என்ன செய்வோம், எதை படிப்போம், எங்கே வேலை பார்ப்போம், நம்ம எத்தனை வருடங்கள் உயிரோடு இருப்போம், எல்லாம் நம்மளுடைய நிறம், கலர், நம்மளுடைய ஹைட்டு, வெயிட்டு, எல்லாம் எல்லாம் எவ்ரி திங் அவர் நமக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். வரைஞ்சி சும்மா ஏதோ ஒன்று வரைஞ்சிக்கல, எல்லாவற்றையும் வரைந்தது கையில் கையில் பிளான் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த பிளான் படி நம்ம வாழணுங்கிறது தான் நம்ம அவரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டியது. நிறைய நேரத்தில் நம்ம அந்த பிளானை விட்டு நம்ம இஷ்டத்துக்கு அங்கிட்டு இங்கிட்டு போகிறத நிறைய பிரச்சனைகள் நம்மளே கிளப்பி வச்சுக்கிட்டோம். ஆனால் அவருடைய கரத்துக்குள்ள நம்ம அடங்கி இருக்கும்போது, அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்கள்னு சொன்னபடி, அந்த ஏன் அந்த அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கிறோம், அது பவர்ஃபுல்லான ஹேண்டு. இரண்டாவது அந்த ஹேண்டில் நம்மளை குறித்து எல்லா காரியங்களையும் அவர் பிளான் பண்ணி வைத்திருக்கார். அதுக்குள்ளே நம்ம இருக்கும்போது நமக்கு எந்த பயமும் இல்லை. அதை யோசித்து பார்த்துக்கொள்ளுங்க. எதிர்காலத்தை குறித்து பயமாக, உங்களுக்கு குழந்தைகள், பெற்றோர்கள், மற்ற காரியங்களை குறித்து பயமாக எல்லாம் இந்த இடத்துல அவர் எழுதி வச்சிருக்காரு. நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் எல்லாவற்றையும் நமக்காக பொறுப்படுத்திக் கொள்வார். மூன்றாவதாக மூன்றாவதாக நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த அவ்வளோ ஒரு சேஃபான ஒரு இடம். ஓகே, அந்த இடத்துல அவர் என்ன அவருக்கு ஒரு அழகான ஒரு ப்ராமிஸ் சொல்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து, ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. திரும்ப ரீட் பண்ணுறேன். ஸ்திரீயானவள், ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து, ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஒரு தாய் நடு ராத்திரி பிள்ளை அழுகிற சத்தம் கேட்டால் கூட டக்குன்னு எழும்பிடுவாங்க. எழும்பி அவங்களுடைய தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்வாங்க. எந்த தாயும் அந்த பிள்ளைய அவங்க மறக்கிறதே கிடையாது, மறக்கிறதே இல்லை, மறக்க மாட்டாங்க, மறக்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட சில காரியங்கள் கூட சில தாய்மார்கள் மறந்து போயிடலாம். அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. என்ன சொல்கிற வராருன்னா, உன்னுடைய உலகத்திலே ஒரு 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 மிகப்பெரிய ஒரு சாக்ரிஃபிஷியலான ஒரு அன்புங்கிற ஒரு தாயுடைய அன்பு, அதை விடவும் அதிகமான அன்பு அவர் சிலுவையில் நமக்காக சிந்தின ரத்தத்தினால, வெளியேறப்பட்ட ரட்சிப்பை நமக்கு கொடுத்ததுனால அந்த அன்பு பூரணப்பட்டது, அந்த அன்பு வெளிப்பட்டது. அப்படிப்பட்ட அன்புள்ள என் தேவன் அவர் நம்மை மறப்பதே இல்லை. அவருடைய கரத்துக்குள்ள நம்ம இருக்கும்போது நமக்கு எந்த விதத்துலையும் நம்ம பயமே இல்லை.
அதை நம்ம புரிந்து கொள்ளும். முதலாவது நம்ம பார்த்தோம் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஹேண்டுன்னு பார்த்தோம். இரண்டாவது நம்ம பார்த்தோம் அந்த ஹேண்டில் நம்மளை என்ன வரைந்து வைத்திருக்கார், நம்முடைய எல்லாவற்றையும் ஃபியூச்சர் வரைந்து வச்சிருக்கிறார். மூன்றாவது இந்த ஹேண்டு எவ்வளோ சேஃபான செக்யூரான இது, ஏன்னா இதில் வரைந்து வைத்திருக்கிறதை யாராலும் எடுக்கவே முடியாது. அவர் நம்மளை ஒரு தாயை விடும் அதிகமாக நேசித்து நமக்கு யாவையும் செய்கிறார். அடுத்தபடியாக அதுக்கு ஒரு வசனம் நான் எடுத்து பார்க்குறேன். சில நேரம் பயங்கள் வரும், சில நேரம் ஒரு கலக்கங்கள் வரதான் செய்யும். ஆனால் அந்த நேரத்துலையும் நம்ம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நான் என் தேவனுடைய வலது கரத்தில் நான் வரைந்து வைக்கப்பட்டிருக்கிறேன், நான் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம் என்று சொல்வோம். யோ யோசுவா என்கிற தேவனுடைய தாசன் பயந்து போயிருந்தான். மோசே என்கிற அவனுடைய லீடர் இறந்து போய்விட்டார். இந்த பெரிய இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திற்கு அழைத்து கொண்டு போய் அவர்களுக்கு தேசத்தை பங்கி பங்கிட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கர்த்தர் அவருக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி இவர்களை வழிநடத்தப் போகிறோம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தில், முன்னால் இருக்கிற காரியத்தை நினைத்த ஒரு பெரிய ஒரு பயம், ஒரு கலக்கம், அவர் அன்சர்டனிட்டி, எப்படி செய்ய போகிறான்னு திகை தி வழி தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறார். கர்த்தர் சொல்கிறார், யோசுவா ஒன்று ஐந்து ஆறு, பலங்கொண்டு திடமனதாயிரு. ஒன்பதாம் வசனம், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார். நீ என்ன செய்யணும்? எட்டாம் வசனம், நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்கிறதற்கு நீ உன்னை ஒப்பு கொடுத்து நீ அதன்படி செய்யும் போது பலங்கொண்டு பயங்க பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். கர்த்தர் நம்மோட இருக்கணும்னா அவருடைய கரத்துக்களை நம்ம அடங்கி இருக்கணும். அவருடைய பலத்த கரத்துக்களை நம்ம அடங்கி இருக்கும்போது எந்த விதமான காரியத்தை குறித்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அவர் தாய் விடவும் அதிகமாக அவர் நேசிக்கிறார். அவருடைய நேசம் மிகப்பெரியது. நான்காவது பாயிண்டாக யோவான் யோவான் எழுதின சுவிசேஷம் பத்து, யோவான் பத்து இருபத்தெட்டு படிப்போம். பத்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நாம் அவருடைய ஆடுகளா? அதை நம்ம கேள்வி கேட்டு நம்ம நம்மை நாமே அலசி ஆராய்ந்து கொள்வோம். அநேக நேரங்களில் நம்ம வந்து என்னென்ன சத்தத்துக்கெல்லாமோ கே கேள்விப்பட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடி தான் போயிடுறோம். கர்த்தர் சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. ஒருவனும், ரிவர்ஸில் வருவாங்க, ஒருவனும் என் நம்மை அவருடைய கையிலிருந்து பறித்து கொள்வதில்லைன்னு சொல்கிறார். அவருடைய கையிலிருந்து யாராவது எடுத்துக்கிட முடியுமா? அவரே நம்மளை வரைந்து வைத்திருக்கிறார். அவ்வளோ பவர்ஃபுல்லான காட். தாய் மறந்தாலும் மறைக்க மாட்டேன்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட தேவனுடைய கையிலிருந்து யாராலையும் நம்மளை பறிக்க முடியாது. நம்மளுக்கு ஒரு நித்திய ஜீவனை, இந்த இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கையை மாத்திரமில்லை, நம்ம பரலோகத்துக்கு போக போய் நம்மளுடைய எட்டர்னிட்டி, நம்மளுடைய நித்திய நித்தியமாக நம்ம அவரோட கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தருகிறார். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது வசனம் இருபத்தி ஏழு, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது.
அவருடைய ஆடுகள் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நாம் அவருடைய ஆடுகளா என்பதை நம்ம யோசித்து பார்த்துக்கணும். அநேக நேரங்களில் நம்ம எந்த சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோம்? தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோமா? கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோமா? அவர் உலகத்தின் சத்தத்திற்கு, மற்றவர்களுடைய சத்தத்திற்கு, அவர்களுடைய விருப்பங்களுக்கு, அவர்களுடைய செயல்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வளைந்து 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 அவர்களுடைய வழிகளில் நம்ம போகிறோமா என்பது நம்ம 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 ஆராய்ந்து பார்த்துக்கொள்ள வேண்டும். நம்ம கர்த்தருடைய வழிகளில் நம்ம இருப்போமானால் அவருடைய செவிக்கு, அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவருடைய ஆடுகளாக கீழ்ப்படியதில் உள்ள ஆவியோடு நம்ம இருப்போமானால் அவர் சொல்லுகிறார், நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அந்த ஆடு ஆடு மேய்க்கிறவங்க அந்த ஆடை கொண்டு போகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன கோல் வச்சுருப்பாங்க. அவங்க கொடுக்குற ஒரு சத்தம், ஒரு சின்ன சத்தம் கொடுப்பாங்க. உடனே எல்லா ஆடுகளும் அப்படியே அவங்க பின்னால் போய்கிட்டே இருக்கும். அவங்க முன்னால் போவாங்க, இதெல்லாம் போய்கிட்டே இருக்கும். எப்படி அந்த ஆடுகள் அந்த மேய்ப்பன் சத்தத்தை தெரியும், தான் என்னுடைய மேய்ப்பன்னு தெரியும், அந்த சத்தத்தை கேட்டு போகும். என் தேவன் உங்கள் தகப்பன், உங்கள் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு மேய்ப்பனாய் இருக்கிறாரான்றதை கேளுங்க. அவருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கிறதா? அவருடைய சத்தத்தை நீங்கள் கவனிக்கிறீர்களா? அவருடைய சத்தத்தின்படி நீங்கள் செய்கிறீர்களா? அவருடைய சத்தமே எனக்கு கேட்கலையே, நான் எப்படி அதன்படி செய்வேன்னு நிறைய பேர் நேரம் சொல்லுவோம். அவருடைய சத்தத்தை கேட்கணுன்னா நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம திரும்ப திரும்ப படிக்கணும், ஜெபிக்கணும். வசனங்கள் மூலமாக நம்மளோடு பேசுவார். ஜெபிக்கும்போது நம்மளுடைய நினைவுகளில் சில காரியங்களை நினைவுபடுத்துவார். அப்படியாக அவரோடு சேர்ந்து நம்ம பழக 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 அப்படி வார்த்தையை, அவருடைய சத்தத்தை நம்ம புரிந்து கொள்ள முடியும். அவர் பேசிக்கொண்டே தான் இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு தடவை ஜெபம் பண்ணும்போது அவர் பேசிக்கொண்டே தான் இருக்கிறார், பதில் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவர் தான் சொல்கிறார், என் நாமத்தினால் நீங்கள் கூடியிருந்திருக்க உங்கள் மத்தியில் வருவேன்னு சொல்கிறாரு. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான்னு சொல்கிறார். கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்றாரு. கேளுங்க, அவர் செவி கொடுக்காமல் இருப்பதே இல்லை, அவர் பதில் சொல்லாமல் இருப்பதே இல்லை. ஆனால் அவருடைய பதிலை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானமும் அந்த டியூனும் நமக்கு இல்லாமல் போயிருது. ஏனென்றால் நம்ம ஜெபிக்கிறோம், ஆனால் அவருடைய சத்தத்தை கேட்கணுன்னுட்டு பொறுமையாக காத்திருக்காம எந்தெந்த யார் யார்ட்டெல்லாமோ ஐடியா கேட்போம். ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் இன்டர்நெட்டில் தேடுவோம், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்போம், கூட பிறந்தவங்ககிட்ட கேட்போம், அம்மாட்ட கேட்போம், அப்பாட்ட கேட்போம், பிள்ளைங்கிட்ட கேட்போம்னு எல்லார்ட்டையும் யார் யார்கிட்ட கேட்கணுமோ எல்லார்ட்டையும் கேட்போம். ஆனால் எல்லாவற்றுக்கும் முன்பாக கர்த்தரிடத்துல போய் விசாரிக்கிறோமா, அவர் சொல்கிறத செய்கிறோமான்னு நம்ம பார்க்கணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், அப்பொழுது இவர்கள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். முதலாவது நம்ம செய்ய வேண்டியது அவரை தேடணும். முதலாவது அவருக்கு கனத்தை கொடுத்து அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட வசனத்தை நம்ம படிக்க படிக்க வசனங்கள் அப்படி உயிர் பெற்று நம்ம முன்னால் வருங்க. மனசுல ஒரு போராட்டத்தோட ஒரு கவலையோட என்ன செய்ய, இந்த காரியத்தை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அன்னைக்கு பைபிள் படிக்கும்போது அந்த வசனம் நமக்கு அப்படி உயிரோடு வந்து நம்மக்கிட்டே வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஒரு பாட்டை கேட்டுட்டு இருப்போம், அந்த வார்த்தைகள் நம்மக்கிட்ட வந்து அந்த வார்த்தைகள் பதிலாக நமக்கு வரும். ராத்திரி தூங்கிக்கிட்டு இருப்போம், சொப்பனத்தில் வந்து கர்த்தர் சில பதில்களை நமக்கு தருவார். நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம், அமைதியாக இருந்து நம்ம கேட்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய நினைவுகளில் அவர் பதிலை தருவார்.
யார் மூலமாவது சில நேரம் பதில் தருவார். அந்த பதிலை நம்ம கேட்கும்போது மனசுல ஒரு சமாதானம் வரும். அப்போ நமக்கு தெரியும் அது நம் அவர் நமக்கு கொடுக்குற பதில் என்று. அவருடைய ஆடுகள் அவருடைய சத்தத்தை கேட்கும். ஆனால் அந்த ஆடுகள் அந்த மேய்ப்பனுக்கு பழக வேண்டும். அந்த மேய்ப்பன் சத்தத்தை கேட்டு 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 எந்த நடுராத்திரி எழுப்பிவிட்டாலும் இது என் தேவனுடைய சத்தம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் பழக வேண்டும் என்றால் இந்த வேதத்தை திரும்ப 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 படிங்க. அவருடைய சத்தத்தை நம்ம கேட்கும்போது அவர் நம்மை அறிந்திருக்கிறதுனால் நம் அவர் பின் பின்னால் நம்ம போவோம். இருபத்தெட்டாம் வச வசனம் யோவான் பத்து இருபத்தெட்டு, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். எட்டர்னிட்டி கொடுக்கிறார், பரலோகத்தை கொடுக்கிறார். அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒரு நாள் கெட்டு போகாது. எவ்வளோ பெரிய ப்ராமிஸ். அது மாத்திரம் இல்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. இந்த கையில் அவர் நம்மளை வரைஞ்சி வச்சுட்டாருன்னா நம்மளை யாராலும் நம்மளை யாரும் பறித்து கொள்ள முடியாது அவருடைய கரத்திலிருந்து. அவருடைய கை அவ்வளோ பவர்ஃபுல்லான ஹேண்ட், அவ்வளோ ஒரு லவ்விங் ஹேண்ட், எல்லாவற்றையும் பிளான் பண்ணி வைத்திருக்கிற ஹேண்ட். அந்த கையிலேருந்து யாராலையும் யாராலையும் நம்ம பறித்து கொள்ள முடியாது. அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் நமக்கு வேணும். இன் சம்மரி, கர்த்தர் ஏசாயா நாற்பத்தொம்பது பதினாறுல சொல்லியிருக்க முடியும், இதோ என்னை உன்னை என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிற மதில்கள் எப்பொழுது என் முன்னால் இருக்கிறது. ஒரு தாய் தன் தான் தன்னுடைய பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பலங்கொண்டு திட்டமனதாயிரு. யோசுவாக்கு சொன்னபடி பலங்கொண்டு திட்டமனதாயிரு. ஏசாயா நாற்பத்தி எட்டு பதிமூணுல சொல்லியிருக்கிறபடி, என்னுடைய கரமே இந்த வானங்களை வானாதி வானங்களை பூமியை அஸ்திபாரப்படுத்துறது அவருடைய கரம். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஹேண்ட். உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். எரேமியால ஒன்று ஐந்துல சொல்லியிருக்கிறபடி, தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னமே நம்மை குறித்த பிளான் எல்லாவற்றையும் அவர் எழுதி இங்கே வச்சுட்டார். நம்ம பிளானே வச்சுட்டார். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஹேண்டில் நம்மளை வச்சுட்டார். அவ்வளோ லவ்விங் ஹேண்டில் நம்மளை வச்சுட்டார். அவருடைய கரத்திலிருந்து நம்மளை யாரும் பறித்து கொள்ள முடியாது. ஒரு பவர்ஃபுல்லான ஹேண்டு, ஒரு லவ்விங் ஹேண்ட். அந்த ஹேண்டில் நம்மளை நம்மளுடைய ஃப்யூச்சரே வரைஞ்சி வச்சிருக்கிறார். ரொம்ப சேஃபான, செக்யூரான, பாதுகாப்பான, மிகவும் உலகத்திலே மிகவும் பாதுகாப்பான க இடம் அவருடைய கரம். அதில் நம்மளை வரைந்து வைத்திருக்கிறார். அவருடைய கரத்திலிருந்து நம்ம யாராலும் நம்மளை யாராலும் பறிக்க முடியாது. ஒரே ஒன்று, அவருடைய ஆடுகள் அவருடைய சத்தத்தை கேட்கும்படி, அது போல் நாமும் அவருடைய சத்தத்தை கேட்டதன்படி நடப்போம். எந்த பயமும் சத்ருவானும் கொண்டு வர எந்த காரியமும் நம்மளை எதுவும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. என் தேவன் என்னோடு இருக்கிறார். எந்த பயம் நமக்குள்ளே வரும்போது, சிலருக்கு பயம் வரும், ஏதாவது பயத்தை சத்துரு கொண்டு வருவான். என் தேவனுடைய வலது கரத்தில் நான் இருக்கேன், ஒருவராலும் என்னை அசைக்க முடியாது என்று தைரியமாக சொல்லுவோம். இந்த வசனங்களை சொல்லி சொல்லி சத்தம் போட்டு ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை தைரியப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதித்து அவரை உங்களை உயர்த்துவாராக. ஜெபித்து முடிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் தந்த இந்த ப்ராமிஸ்க்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய கரத்தில் நீங்கள் எங்களை வரைந்து வைத்திருக்கிறீர் ஐயா.
ஐயா, நாங்கள் அதை உணர்ந்து கொண்டவர்களாக கர்த்தாவே, அதுக்குள்ள நாங்கள் சேஃபாக, பாதுகாப்பாக, சந்தோஷமாக இருக்க கிருபை தாங்க. உம்முடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாக, உம்முடைய சத்தத்தை கேட்டதுபடி செய்கிறவர்களாக ஒவ்வொருவரையும் நீங்கள் மாற்றுங்க. அந்த ஜெபத்தை, இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும், அவருடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு நீங்கள் பர்சனலாக போய் சொல்லுங்க. என் மகனே, என் மகளே, உன்னை என்னுடைய கரத்தில் நான் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுங்க ஐயா. அது அவர்கள் காதுகள் கேட்கட்டும் அப்பா. அவர்கள் இருக்கிற எல்லா பயங்களும் போகட்டும் அப்பா. தைரியப்படட்டும் அப்பா, உற்சாகப்படட்டும் அப்பா. புது பலத்தோடு தங்களை காரியங்களை செய்கிறதுக்கு நீங்கள் அவங்களை எக்யூப் பண்ணுங்க. In Jesus matchless name I pray. God bless you, my dear friends. I will see you again.